சன் தொலைக்காட்சியில் எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியல் மூலயமா ரசிகர்களிடையே ஜனனியாக ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க தான் பார்வதி அவர்கள். ஸோ இவங்க சமீபத்தில் இன்டர்வியூவில் ஆக்ட்ரஸ் கனிஹா அவர்களை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது எதிர்நீச்சல் தொடர்கிறதுல ஈஸ்வரி கதாபாத்திரம் நடிக்கிறவங்க இவங்க வந்து இந்த சீரியலில் மிஸ் ஆகுறாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து இனிமேட்டு அதில் ஜாயின் பண்ண போகிறதும் இல்லை, அவங்க மூவிஸில் வந்து ரொம்பவே பிஸியாக இருக்கிறதாக வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதை பற்றி நம்ம சேனல்லே பார்த்துருந்தோம். இப்போது பார்வதி அவர்களும் வந்து சொல்லியிருக்காங்க, ஈஸ்வரி அக்கா, அதாவது கனிஹா அக்கா வந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறோம், எங்களுக்கு ரொம்பவே வந்து மிஸ்ஸிங்காக தான் இருக்குது. பட் ஆனால் அவங்க மூவிஸில் வந்து பிஸியாக இருக்காங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி அவங்க நல்லபடியாக வந்து இதாகட்டும். பட் நம்ம யூனிவர்ஸ் வந்து ஒருத்தவங்களை வந்து சாதாரணமாக சந்திக்க விடாது, அப்படியே பாஸ் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது இல்லையா? ஏதாவது ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் கனிகா அக்கா கூட வந்து ஒர்க் பண்ணது அவ்வளோ கிரேட்ஃபுல்லாக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். அவங்களுடைய ப்ரெசன்ஸ் இருந்தாலே வந்து அந்த ஒரு ஆராவே வந்து ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கும். ஸோ அவங்களுமே ரொம்பவே ஒரு பாசிட்டிவான பர்சன். ஸோ கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே வந்து கனிகா அக்காவை வந்து மிஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.